Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்போது நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகுது. இந்த சாய் சொல்வதை முழுவதுமாக நம்பிக்கையோடு கேள். நடக்கும், நிச்சயமாக நல்லது நடக்கும் தங்கமே. என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு முடிவு எடுக்க கூட தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். நடப்பதை பார்த்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய். தங்கமே, வாழ்க்கை என்பது வண்ணங்கள் இல்லை, உன் மன எண்ணங்கள் தான் உண்மையான வாழ்க்கை. நானும் உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் பார்த்து பயப்படலாமா, தடுமாறலாமா, திணறலாமா நீ? திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கை வண்ணங்கள் இல்லை, மன எண்ணங்கள் தான். உன் மன எண்ணங்கள் தான் உண்மையான வாழ்க்கை. உன் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத அதிசயமாக உன் கையில் ஒன்று கிடைக்கப் போகிறது. அதை பார்த்து கொண்டே இருப்பாய். பார்த்தவுடன் உன் வேதனையும் வலியும் பறந்து போய்விடும். என்னவென்று முழுவதுமாக கேள். நினைச்சதற்கு எதிர்மாறாகவே நடக்குதுன்னு இப்போது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்து நடக்கப் போகிற விஷயம் நல்லதாக நடக்கப் போகிறது. இதுதான் உண்மை தங்கமே. நேரமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். எனவே யாரையும் குறைவாக எண்ணி விடாதே. முயற்சியை நீ விதைத்தவுடன் அது முளைத்து விடுமா? தங்கமே, உன் வாழ்க்கையில் முட்டி மோதி பறக்க கற்றுக்கொள். முயற்சி இல்லை என்றால் சிறகுகள் கூட சுமையாகிவிடும். ஒரு கதவு மூடப்படும் போது மற்றது கதவு திறக்கிறது. ஆனால் நீ மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவறவிட்டு கொண்டிருக்கிறாய். இப்போது வாழ்க்கை என்பது படகு. வாழ்க்கை படகை நீ ஓட்டிச் செல்லும் போது நிறைய கஷ்டங்கள் வரும். அது சூறாவளி போன்று இருக்கும். ஆனால் உன் வாடகை வாழ்க்கை படகை திசை மாற்றி விட்டாலும் எந்த துடுப்பு, தன்னம்பிக்கை என்ற துடுப்பை சரியாக நீ பயன்படுத்தினால் வெற்றி என்ற அனுபவம் கிடைத்து இறுதியில் கரை என்ற இலக்கை நீ நிச்சயமாக அடைய முடியும் தங்கமே. இப்போது காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்து நடக்கப் போகிற விஷயம் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ நினைக்கிற மாதிரி உன் வாழ்க்கையில நல்லது எதுவும் நடக்காமல் இல்லை. உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நான் பல மாற்றங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கிறதுனால உன்னாலே அதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நீயும் அதை உணர மாட்டேங்கிறாயே. உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலையை நான் சிறிது சிறிதாக மாற்றிக்கொண்டு வந்து இறுதியில் உன்கிட்ட வரும்போது அது சந்தோஷமாக மாறும், சுகமாக மாறும், சுபமாக மாறும்.
அப்பத்தான் நீ நினைச்சது எல்லாமே உன் கையில் இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது என்று. நாளை நடக்கப் போகும் உன் அப்பாவின் அற்புதத்தை தான் பாரேன். பார்க்கத்தானே போகிறாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். அதை எதிர்நோக்க தயாராக இரு. உனக்கானதை உன் கையில் நான் சேர்த்து விடுவேன். போராட்டம் முடிந்துவிடும், பிரச்சனை தீர்ந்துவிடும், உனக்கானது உன் கையில் கிடைத்துவிடும். உனக்கான வாழ்க்கை இப்போ உன்னை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கிறது. உன் கனவுகளை எல்லாம் நான் நிஜமாக்கி தருவேன். நீ விரும்பியது போலவே வாழ்ந்து விடுவாய். உன் துயரங்களை மட்டும் கண்டு பயப்படாமல் போராடித்தான் பாரேன். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. இழந்தால் ஆபத்தாகிவிடும். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்று எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். வாழ்க்கை வாழ்வது அவ்வளவு சுலபம் அல்ல தங்கமே. அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட வாழ முடியாது. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்று உறுதியோடு நம்பிக்கையோடு இரு தங்கமே. உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அங்கங்கே சிதறி கிடக்கிறது, ஏன் கொட்டி கிடக்கிறது. நீ அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்படணுமே. உன் கண்ணுக்கு தெரியாத எங்கோ கிடைக்கின்ற ஏதோ ஒன்றிற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய். தவறு, சரியில்லை இது. கவலையோடு இப்படி உட்கார்ந்திருந்தால் பிரச்சனை உன்னை விட்டு போய்விடுமா? அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன என்று யோசி. அடுத்த நாளும் அதற்கடுத்த நாளும் என்று ஒவ்வொரு நாளும் நீ இந்த நாளை சரியாக செய்துவிட்டால் மகிழ்ச்சியாக மாறிவிடும். நான் சொல்வது புரிகிறது தானே? நல்லதே நினைத்துத்தான் பாரேன், நல்லதே செய்துதான் பாரேன். உனக்கு கிடைப்பதெல்லாம் நல்லதாகவே கிடைக்கும். எதையும் நினைத்து நீ கலங்க தேவையில்லை. நல்ல வாய்ப்புகளைத்தான் நான் தரப்போகிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கப் போகிறேனே, உன்னை தவிக்க விடுவேனா? சொல் பார்க்கலாம். உன் கவலைகளை நான் தீர்த்து வைப்பேன். உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தால் இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா இருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளவில்லையா மற்றவர்கள்? தேவையில்லை. உன்னை புரிந்து கொள்ள யாரும் தேவையில்லை. உன்னை நீ புரிந்தால் மட்டுமே போதும். வேலை பளு அதிகமாக இருக்கிறது. உன் குடும்பத்தில் பிரச்சனையும் இருக்கிறது. உன்னை நிராகரித்தும் கொண்டிருக்கிறார்கள். மன உளைச்சல் என நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். எப்போதும் உன் விருப்பப்படியே செய்து கொண்டு போ. உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி கவலை கொள்ளாதே. உன்னை சுற்றியுள்ள நல்லவர்களை பற்றி கவலை கொள், தவறில்லை.
உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்களை பற்றி கவலை கொண்டிருந்தால் என்னாவது? அவர்கள் உன் வாழ்க்கையில் வந்து என்ன பயன்? ஒன்றும் இல்லை. என்றும் அவர்கள் உன்னிடம் கைகட்டி வாங்க வைத்திருப்பேனே தவிர நீ அவர்களின் வாசலில் நிற்கும்படி உன்னை வைத்திருக்கவே மாட்டேன். உன்னை தேடி அவர்களை வேண்டுமானால் வர வைக்கிறேன். என்னை நம்பு. உன்னை தேடி வெற்றியும் வரும், நிம்மதியும் வரும். உனது அனைத்து துன்பங்களும் துயரங்களும் நீங்கப் போகிறது. உன்னை போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையை ஒரு அதிசயமான அதிசயத்தில் முடியப் போகிறது. உன் வாழ்க்கையில் சுபிட்சம் பெறுவாய். அதனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்ற வேண்டியது உன் சாயினுடைய பொறுப்பு. உன் மனபாரத்தை என் காலடியில் வைத்து விடு, அதை நான் பார்த்து கொள்கிறேனே. மகிழ்ச்சியாக புன்னகையோடு வாழ்ந்துதான் பாரேன். உன் அப்பா இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? எதற்கு கவலை கொள்கிறாய்? உன் போராட்டத்திற்கான பிரச்சனை முடிந்து முடியப்போகும் தருவாயில் உனக்கானதை நான் உன் கையில் சேர்ப்பேன். என்ன அதிசயத்தை தரப்போகிறீர்கள், என்ன அற்புதத்தை தரப்போகிறீர்கள் என்று தானே யோசித்து கொண்டிருக்கிறாய். காத்து கொண்டிரு. உன் அப்பா என்ன செய்ய போகிறேன் என்று காத்து கொண்டிரு. ஆனால் நல்லதுதான் செய்வேன் என்று காத்து கொண்டிரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.